கல்வி அமைச்சின் கண்காணிப்பின் கீழ் விசேட தேவையுடைய பிள்ளைகளின் உயர் கல்விக்கு விசேட கவனம் செலுத்தப்படும். தற்போதைய அரசாங்கம் பல்வேறு துறைகளிலும் சீர்திருத்தங்களை முன்னெடுத்து வருகின்றது. இதனில் கல்வித்துறையும் ஒன்றாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கென்று பாரிய நிதி முதலீடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதுபோலவே அரசாங்கத்தினால் கல்வி சார்ந்து செயற்படுத்தப்படுகின்ற சீர்திருத்தங்கள் அனைத்தும் சமூகத்தின் சகல தரப்பினருக்கும் சமவிகிதத்தில் பிரித்து வழங்கப்பட வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அந்த வகையில் விசேட தேவையுடையோர் சமூகத்தின் கல்வியை மேம்படுத்துவதற்காக விசேட தேவையுடையோர் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறுவனங்கள் சார்ந்த குழுவினருடனான சந்திப்பொன்று பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கல்வி அமைச்சின் கண்காணிப்பின் கீழ் விசேட தேவையுடைய பிள்ளைகளின் உயர்கல்வி தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். தேசிய மற்றும் சர்வதேச விதிமுறைகளை கவனத்தில் கொண்டு விசேட தேவைகள் உள்ளவர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு முன்மொழிவை விசேட தேவையுடையோர் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறுவனங்கள் சார்ந்த குழுவினர் முன்வைத்தனர். இதில் விசேட தேவையுடையவர்களின் உரிமைகளை வலுப்படுத்துதல், விசேட தேவையுடைய பிள்ளைகளின் கல்வித்தரத்தை உயர்த்துதல் மற்றும் அவர்களுக்கான உயர்கல்வி நிலைகளை அறிமுகம் செய்தல் போன்ற பல விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் மதியிறுக்கம் நோயால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் கல்வியை உயர்த்தவும் அனாதை பிள்ளைகளுக்கான சமூக பாதுகாப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தவும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளமை குறித்தும் குழுவினர் பாராட்டினர். விசேட தேவையுடையவர்கள் பொது சமூகத்தில் இயல்பான வாழ்க்கையை முன்னெடுக்க தேவையான சமூக அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் எனவும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினூடாக அதனை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் இதன்போது வலியுறுத்தினார். நாட்டில் பல கொள்கைகள் இருந்தாலும் அவை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருப்பதுதான் பிரச்சினை என கூறிய பிரதமர், கொள்கைகளை செயற்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்பது இங்கு மிகவும் முக்கிய விடயம் எனவும் அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் அனைத்து பாடசாலைகளிலும் விசேட தேவையுடைய பிள்ளைகள் வழமை போன்று கல்வியில் ஈடுபடுவதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய கூறினார்.